யாழ்ப்பாணம் செல்லும் புலம்பெயர்ந்து வாழும் மக்களுக்கு முக்கிய செய்தி. யாழ்ப்பாணம் வந்து ஒரு மாதம் குடிகூத்தனம், விழா பண்டிகை, காதுகுத்து கல்யாணம், கருமாதி எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு போகும்போது மட்டும் ஏதோ நிமிடத்துக்கு சம்பளம் எடுக்கும் பில்கேட்ஸ் மாதிரி நினைத்து நேரம் மிச்சம் பிடிச்சு சாமம் சாமமாக வான் டிரைவரை ஓடச் சொல்லி அவனோ காலை மூன்று மணிக்கு புத்தளந்தாண்ட எங்காவது கொண்டு அடிச்சு அவனும் செத்து நீங்களும் செத்து. இதுக்கு பதில் ஒரு நாளைக்கு முன்னர் கிளம்பி கொழும்பில் எங்காவது தங்கிட்டு பகல் பிரயாணம் செய்தால் அடுத்த வேக்கேசனுக்கு உயிரோடையாவது நாட்டுக்கு வர முடியும். புரிந்தால் சரி. நீங்கள் நினைப்பது போல ஐந்து மணி நேரத்திலோ அல்லது ஆறு மணி நேரத்தில் ஏர்போர்ட் செல்ல முடியுமா? சிந்தித்து பார்ப்போம். இது ஒன்றும் வெளிநாட்டு உயர் வழி இல்லை. அவ்வளவு அனுபவம் கூடிய ஓட்டுநர்களும் இங்கு இல்லை. வாகனங்கள் பதிவு பண்ண முதல்ல விசாரியுங்கள். ஓடும்போது தொலைபேசியில் இருப்பவர்கள் சில ஓடுநர்கள் வெற்றிலை போடுவது போல போதைப் பொருள்கள் போடுவார்கள். சற்று விசாரியுங்கள், பிறகு உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். சற்று சிந்திப்போம் எம் அருமை உறவுகளே, உயிர் இழப்பினை தடுப்போம். முக்கியமான ஒரு விடயம், சில இளைஞர்கள் வெளிநாடுகளில் உள்ள உறவினர்கள் இடம் வேன் எடுத்து தரும்படியும் மாதாந்தம் பணத்தினை தாங்கள் செலுத்துவதாகவும் அவர்களும் உழைப்பதற்கு ஒரு வழி என உதவுகிறார்கள். ஆனால் அனுபவம் இல்லாத இந்த இளைஞர்கள் படும்பாடு உயிர் மாயும் வரை தொடர்கிறது. இன்று நாங்கள் பார்த்த மிகவும் முக்கியமான தகவல் யாழ்ப்பாணம் செல்லும் புலம்பெயர்ந்து வாழும் மக்களுக்கு முக்கிய செய்தி. நன்றி. JAFFNA TAMIL டிவிக்கா.